சுட சுட சூடான தந்தூரி
தந்தூரி தந்தூரி.
தந்தூரி. மக்களே, இப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா அப்படியே தந்தூரி போடலான்னு வந்த இடத்துல தோட்டத்துக்கு போகிற கேப்பில் ஒரு கறிக்கட்டையை பார்த்தோம்.
இப்படி
அதனால் வந்து கறிக்கட்டையை அள்ளிட்டு இருக்கோம். தந்தூரி போடனால இந்த கறிக்கட்டை தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக கம கமன்னு தணல்லே வேகும். அதனால் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் கல்யாணம் ஒன்று நடந்துச்சு. இந்த கறிக்கட்டெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் நாங்கள் அதை அள்ளி யூஸ் பண்ணுறோம்.
எடு.
மக்களே, அடிக்கிற வெயிலில் நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு செம்மையான ஒரு சூடான சுவையான சூப்பரான ஒரு தந்தூரி தான் வந்து போட போகிறோம். அதுக்காக தான் முன்னாடி நம்ம நண்பர் வந்து வண்டியில் போயிட்டுருக்காப்புல, நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். அவன் வந்து சைடில் என்ன வச்சுருக்கான் பார்த்தீங்கன்னா கறிக்கட்டை வச்சுருக்கான். நம்மகிட்ட தான் கோழி மெயின் ஐட்டமே இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு தரமான தந்தூரியை நீங்கள் இன்றைக்கி பார்ப்பீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. பார்த்து எல்லாருமே வந்து கொறி போட்டுருங்கண்ணே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இங்கே பாருங்கள், செம்மையான ஒரு அருமையான ஒரு தோட்டத்தில் அடிக்கிற வெயிலில் சூடு பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிக்கி. அந்த அடிக்கிற வெயில்லையும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாருக்கும் வேலை லீவு அப்படிங்கிறதுனால சூப்பரான ஒரு தந்தூரி ஒன்று போட போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள். இங்கே பாருங்கள், வேட்டைக்கார குரூப்ஸ் எங்கே போயிட்டுருக்குண்டு கையில் கோழியோட நல்ல ஜாலியான ஒரு இடத்த பார்க்கக்காண்டி போயிட்டுருக்கோம். பாருங்கள் தந்தூரி கண்டிப்பாக இன்றைக்கி தந்தூரி ரெடி ஆயிரும்.
ஃபர்ஸ்ட்டு இளநீ வெட்டி குடிக்க போறோம்.
ஆமாம், முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இளநியை வெட்டி வெட்டிகரமாக ஆரம்பிப்போம்.
இளநீ லேட்டாக தான் ஆரம்பிப்போம். ஏ தூர பாரு,
இல்லை, தோட்டத்து தோட்டத்துக்காரனோட இப்போவே ஆரம்பிப்போம்.
மூணு ஊற்றுவேன். இளநீ வெட்டி சும்மா இரு.
நண் நண்பர்களே, முதல்ல இளநியை குடிப்போம். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு இளநியை குடிச்சிட்டு சூடு தணிச்சிட்டு அப்புறம் சூட்டை ஏற்றுவோம்.
இளநீ குடிச்சா
இப்போ பார்த்தீங்கன்னா உட்காரதுக்கு வந்து ஒரு பெட்டு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், ஜம்முன்னு காட்டுக்குள்ளே உட்காரதுக்கு இயற்கையான பெட்டு ஒன்று ரெடி பண்ணியாச்சு.
அழகா ஜம்முன்னு ரெடி பண்ணியாச்சு.
என்ன இதில் அப்படியே உட்கார்ந்துட்டு அப்போ இளநியை விட்டு உட்காந்து ஒரு குடி குடிப்போம்.
இளநீ வெட்டு குடிப்போம்.
குடிச்சிட்டு இங்கே பாருங்க, கோழி ரெண்டாக வந்து தோராயத்தில் இருக்குது.
இளநீ இல்லைன்னா வந்து எவன் கேட்கான்?
பாய் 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 பாய்.
இல்ல சூடு குடிக்கணும் யாச்சு விட்டுறாத.
இன்னும் எந்திரிக்க முடியுது. பாய் பாய். என்னாச்சு?
இது ஒரு சம்பவம் பண்ணி போடு, கொண்டு போடு.
பாய்.
இல்ல நீங்க கொள்ளுங்க.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா கோழிக்கான கோழி வந்து அதோட வாழ்க்கையை முடிக்க போகிற டைம் ஆயிட்டு. கோழி உணவு கொடுத்துட்டா எப்படி? இன்னைக்கு இவங்க ரெண்டு தான் நம்ம வந்து சம்பவம் பண்ணி தரமான தந்தூரி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். போன வாட்டி பார்த்தீங்கன்னா தந்தூரி ரெடி ஆகிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு காய்ஸை வந்து பாதியை முடிச்சிட்டானுங்க. இந்த வாட்டி சொல்லி தான் பிளான் போட்டிருக்கு, இடையில திங்கக்கூடாதுன்னு. ஆனாலும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. எனக்கு தெரியும் அவங்கள பற்றி, மோசமான ஆள்லேயே முக்கியமான ஆள். கோழி சாரி சாரி சாரி, உங்களை வந்து திங்கறதுக்காக தான் படைச்சிருக்கு. அதான மக்களே, சாரி நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தந்தூரி பறிக்க இடத்தாச்சு பண்ண வந்த இடத்துல ரொம்ப தாகமாக இருந்ததுனால ஒரு இளநீ ஒன்று வெட்டி குடிக்க போகிறோம். மரம் ரொம்ப பயங்கரமான வளர்ச்சியாக இருந்ததுனால உடனே ஏறிட்டான். டேய், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சொன்னான் முதல்ல. அதானே சரி, மூணு மூணு நாளும் ஓகே. நான் அடிக்கிற வெயிலுக்கு நாலு நாலு நாளும் ஓகே தான். எல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை நண்பர்களே, பார்த்து பத்திரமா. நான் வெட்டிட்டு நீங்களே குடிச்சிருங்க.
நீ ஒண்ணுமே குடிக்காதா?
தோட்டத்துக்காரனே வெட்டிட்டு தோட்டத்துக்காரனே குடிங்க. என்னடா இது, எனக்கு ஒன்றுமே புரியல.
ஐயா, நீ இந்த வீடியோலாம் என்ன போட்டு
சிறப்பு, மிகச்சிறப்பு.
யாரோ வெட்டைக்கு நல்லா இருக்கு.
அல்ல முப்பது ரூபாயா? அந்த ரூபானா டப்பு டப்புன்னு வெட்டலாம் பாத்தியா?
ம்
தேங்காய் மாதிரிலாம் இருக்கு.
முக்கா வெட்டி வெட்டி போட்டுருக்கான்.
வெட்டுக்கு முன்னாடி முக்கா வெட்டு மயிர் வெட்டு நல்லா இல்லை. நீ
எல்லா இலையிலையும் வெட்டு.
கை வாரத்தில் இருக்கு. கீழே பார்த்தா
அதெல்லாம் ஒரே இடத்துல போடல, ஊத்து இது பண்ணிருக்கு.
இல்லை அப்போ
ஏன்னா வந்த உடனே இளநியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு குடிக்க. தண்ணி பாருங்க, நல்லா செழிப்பாக இருக்கு. வாங்க, எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தோட்டனாலே அது இளநீ தண்ணி இளநீ தான்.
நல்லா கழனி தண்ணி குடிச்ச மாதிரி குடிக்காரு.
இளநீல தண்ணி வரலீங்க. என்னது தண்ணி வரலீங்க? வேற பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி. ஒரு இளநியை எவ்வளவு நேரம் உறிஞ்சுவேன்? போடா.
டேஸ்ட் அம்சமாக இருக்குது. உள்ள இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேங்காய், அது வந்து திங்கிறதுல ஒரு தனி சுகம். அதே இப்போ ரெண்டா
எனக்கு ஒன்று வெட்டுங்க,
கை போயிடும்.
அதாச்சும் வெட்டாத மாட்டிக்கிடுவா, வெட்டாத நீ மாட்டிக்கிடுவா. அதை சும்மா ஏதாவது லாஸ்ட்ல பார்ப்போம். மம்புட்டி ஜன ரெண்டா வெட்டி தரேன். கிசர் எனக்கு ஒன்று வெட்டு.
ஆ நீ போ.
உம்மா உம்மா உம்மா
ஏ அம்மா, ஃபாஸ்ட்டாக வேறு ஃபாஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கு. கை பார்த்து
கையை வெட்டி போடுவான், வீடியோக்கும் நல்லா இருக்கும்.
ஷார்ட் வீடியோக்கு ஆனா
உனக்கு வீஸ் நிறைய போகும்ல.
வேற வெட்டிமா சும்மா வெட்டிக்குமா?
குடிப்போம், குடிச்சு இறங்கிரும்.
வாங்கல நீங்க ஃபர்ஸ்ட் இந்த வேலையை பாருங்க.
குடிப்போம்ல.
இது வெட்டி இதை வெட்டி இதை தின்னுட்டு
இல்லை தண்ணி தாகமா எடுக்கல, தண்ணியும் இல்லை தோட்டத்தில்.
வேணும்னு சொல்லி
இல்லை என்ன என்னன்னா நம்ம வெட்டிட்டு ஆளுக்கு ஒரு இளநீ அதில் வெட்டி ஏற்றி இது பண்ணுவோம்.
ம்
அப்போ இதை இதை குடிச்சிடும் இன்னொரு மரத்தை
அதான் முதல்ல குடிச்சிருவோம்ல.
வாயில வந்துடும்.
குடிச்சிட்டு பேசுவோம் எதா இருந்தாலும். வெயில் டைம்ல வந்து என்னடா இது, என்னடா பழக்கம் பழக்கம் நண்பனாக இருந்துட்டு இளநீல கணக்கு போட்டுக்கிட்டு.
பைசா வேணா கொடுத்துருவாங்க.
அது ரெண்டா வெட்டல தேங்காவை.
ஏ அப்பா ஐடியா இப்படி இருந்திருக்கு.
ஐடியா ஏழு இருக்கு.
ஐடியா பார்த்தல அறுவாய் மாற்றி வச்சு வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். மோசமான ஆளாக இருந்திருக்கான். அதே வெட்டி. ஆனால் இன்னும் கொஞ்சம் இளவட்டம் இருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும்.
இதுதான் நல்லா இருக்கும்ல. தயிர் நிறைய இருந்தாம உங்களுக்கு தேங்காய் எதுவும்.
நாங்கள் எல்லாம் தேங்காய் தின்னு வயிற்று நிறைக்கணும், நீ தந்திரி இதுங்கண்ணா எனக்கு சரி. அதான் நம்ம பிளானு.
ஆமா, என் பிளான் அதுதான்.
ரொம்ப பெருசு பண்றது ரொம்ப பெருசெல்லாம் வராது. நார்மல் சைஸ் வரும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தோட்டத்தில் பிளேட்டுக்காக இலை, நேச்சுரலான சாப்பாடு போட்டு.
சுத்தமான இலை எப்படி இருக்கு இலை?
இது என்ன என்ன வாழை?
கற்பூரம்
கற்பூரவல்லி வாழை இலை. யாருக்கா வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கப்பா. ஓனர் அண்ணா தான் இருக்காரு. டேய் மசாலா கிண்டைக்கு ஒரு சின்ன இது மாதிரி ஒன்று ரெடி பண்ணி விடு, ஒரு சின்ன இலை. ஆ அதில் மசாலா கிண்டிட்டு
அவன் ஒரு அது குவாலி சைடுல ஒரு பண்ணி மசாலா எடுங்க. புளிக்கலையா நீ?
கோழியை வந்து நல்லா சுத்தமான தண்ணியில் ஜம்முன்னு கழுவிடலாம். கழுவிக்கிட்டு இன்னைக்கு தந்தூரி அப்படியே அடி போலியா
குளிக்கணும்னா யாருனாலும் வாங்க. அதானே பாரு.
நல்லா நேச்சுரலான இயற்கை முறையிலான வாட்டரில் யாரெல்லாம் குளிக்கணுமோ ஓடியாங்க. அடிக்கிற வெயிலுக்கு கத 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 கதன்னு இந்த தண்ணியில் குளிக்கணுமா ஓடியாங்க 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 ஓடியாங்க. அடிக்கிற வெயிலில் இந்த நதியில் விளையாடுறது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? பாருங்க,
இன்னொரு இதை காட்டுறேன்.
கோழி அப்படி நல்லா ஜம்முன்னு வச்சு அலசு அலசுன்னு அலசுங்களே, அப்படிதான்.
வேற ஈரல் நிறைய பேருக்கு வந்து ஈரல் ரொம்ப பிடிக்கும். இவனுக்கு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு அழகான இயற்கை இயற்கை நண்பனாக நம்ம இருந்து வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக சமைச்ச சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமாண்டு கீழே நாங்களும் பண்ணியிருக்கோம்ப்பா அப்படின்னு ஒரு போடு போடுங்க. பாருங்க, இன்னைக்கு தந்தூரி வெறித்தனமாக இருக்கும். தந்தூரி வேட்டை ஆரம்பம். அடுப்பு அங்கே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ கோழியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கோழியில் நாலு கோடு நறுக்கு நறுக்குன்னு போட்டு நம்ம வந்து மசாலாவே மிக்ஸ் பண்ணி அங்கங்கே கோழிக்கு அக்கில் பவுடர் அடிக்க மாதிரி அடித்து வெறித்தனமான தந்தூரி ரெடி பண்ணிடுவோம். ம், இது என்ன மசாலா?
Chicken sixty five சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை தட்டியாச்சு.
அது சொல்லு.
உங்க மூஞ்சி கொஞ்சம் காட்டுங்க, அழகான மூஞ்ச.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இப்போ வந்து சில்லி பவுடர் தட்டிக்கலாம். மொத்தமாக தான் தட்டணும் ஒவ்வொரு.
ஒவ்வொரு வாங்கின பவுட்ரு தட்டு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் பொடி, இது வத்தல் பொடி தட்டியாச்சு.
மூஞ்சில இது பண்ண.
அது என்ன மசாலா?
நல்ல மிளகு
நல்ல மிளகு போட்டுக்கலாம். நல்ல மிளகு, இருமல் சளி கிளி பளி இருந்தாலும் எல்லாம் காலியாயிரும்.
ஆமாம், நல்லா கிண்டிடலாம்.
அப்புறம் இஞ்சி பேஸ்ட் போடணும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நல்லா இருக்கு.
ஆமா, நல்லா கிண்டு கிண்டு புதுசா வந்திருக்காரு.
வந்திருக்காரு, புதுசா வந்திருக்கு.
நல்லா கிண்டிக்கலாம்.
கிண்டிடலாம்.
அண்ணன் வந்திருக்கேன்டா.
இன்னைக்கு நல்லா தின்னுட்டு ஒவ்வொருக்கு போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து போடல என்ன தண்ணி.
இன்னைக்கு என்ன ஒரு கவலைன்னா ஒரு வாவு பார்க்க முடியாம போயிட்டீங்க.
வா வா. என்ன வா
வாவு.
என்னவா இருக்கும்?
புதரு காடு முட்டை
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு முட்டை, அழகான பெடக்கோழி முட்டையில ஒரு முட்டையை வந்து தட்டி ஊத்திக்கலாம்.
அது போடுங்க. இதுல
இந்தாங்க
கவர் எதாவது எடுங்க.
அவர் வரமாட்டாரு.
முட்டை வலி ஓடுது, முட்டை வலி அது தூர போடுங்க.
போடாம தூரையா முட்டோட சாணியா இருப்பானோ.
வீட்டுக்கு ஆகணும்.
வீட்டுக்கானுமா. இப்போ வந்து நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்துக்கலாம் மசாலாவை.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க.
கொஞ்சம் எண்ணெயை ஊத்துங்க.
எண்ணெயை ரொம்ப ஊத்துறாத, நார்மலாக ஊற்று.
ஒன்று நீ பண்ணு, இல்லைன்னா ஏதாவது பண்ணு.
ஏதாவது பண்ணு பண்ணு.
வேற
சுத்தமான பாமாயில் செக்கில் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுனது பயங்கரமா இருக்கும்.
செக்கில் ஆட்டின என்ன
போதுமா? அடி நல்லா அப்படியே எல்லா இடமும் படுற மாதிரி மேலாட்டமா ஊத்தணும்.
ஊற்றுங்க ஊற்றுங்க. ஓரி போகிறோம் ஊற்றுங்க. ஏ சும்மா இல்லை,
என்ன ஊத்தணும் அப்படி?
தண்ணி ஊற்று. கணசு இல்லை.
அடுத்து வந்து போதுமான அளவு லைட்டா வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பக்கத்து பக்கத்து முடி வெட்டிய கடையில ஆடை ஆட்டை போட்டது.
உப்புங்க
அவர் என்ன டென்ஷன் ஆயிட்டார் முடி வெட்டிய கடையில.
என்ன என்னது
இவனை தான் ஏசினாரு.
உள்ள போய் குச்சிட்டு
மூஞ்சில குத்தி மூடுவேன்.
நான் நான் கடைக்குள்ளே போல.
வேணும். மக்களே, நீங்களும் இதே மாதிரி தந்தூரி கிந்தூரிலாம் இதே மாதிரி வாழைத்தோப்பு தென்னந்தோப்புலலாம் இருந்து பண்ணிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்க பாருங்க, ஏக பிசினஸ் மேன்லாம் எங்க கூட வந்திருக்காரு இன்னைக்கு. சொல்லு அவங்க கடை.
இன்ஸ்டாகிராம்ல நாற்பது வச்சிருக்கு.
இன்ஸ்டாகிராம்ல நாற்பது கே ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கான்.
இன்ஸ்டாகிராம்ல நாற்பதுக்கே வச்சிருக்காரு.
ஒரே நாள்ல ஒரே நாள்ல எண்பது பிள்ளைகள் மெசேஜ் பண்ணுதான் அவருக்கு.
ஆமா,
நீ இதை என்ன வந்து உள்ள அடிச்சு பத்தி கொள்ளைக்கு
மேலி சரவணன்.
சுமிலி சரவணன்.
அவர் வேண்டாம் வேண்டாம்னு விட மாட்டேங்காங்களாம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கணக்கதான் முடியாது.
அப்படின்னா யாருல?
தோட்டத்துக்கு போவோம் அஞ்சரைக்கு.
இது என்னல பண்ணிட்டு இருக்கான் இவன்?